சிவனோடு சிவராத்திரி தேதி இருபத்தி ஆறு, இடம் பிளாட்டினம் மால், பெருமாள் மலை, ஈரோடு. முன்பதிவிற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது சிவராத்திரின்னு சொல்கிறோம். அப்போ சிவராத்திரினா என்ன, சிவராத்திரியில் என்ன ஒரு விசேஷம், ஏன் சிவராத்திரி நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சிவனோட சிவராத்திரின்னு சொல்கிறோம். அப்போ சிவபெருமானுக்காகவே அந்த நாள் ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடியது. அப்போ பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறதுல இது என்ன அப்படி ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அன்றைய நாளில் நம்மளுடைய பூமி பிரபஞ்சத்துக்கும் பக்கவாட்டில் இருக்கும். அப்போ பூமியினுடைய அதிர்வும் பிரபஞ்சத்துடைய ஆற்றலும் ஒன்றாக இணைந்த நேரம்தான் சிவராத்திரின்னு சொல்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து அதிகமாக வந்து நமக்கு பூமியில் பொங்கிட்டு இருக்கும். அப்போ பூமி முழுவதுமே பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் வந்து நிறைஞ்சு அப்படியே மலர்ந்து கொண்டு இருக்கும். அப்படி ஒரு தருணத்தில் சிவபெருமானுடைய மிகப்பெரிய ஒரு பயிற்சி நம்ம பண்ணும் பொழுது நமக்குள்ளே அந்த குண்டலினி சக்தியானது எழும்பி வேலை வரும். அதனால் அது நம்ம பயிற்சி பண்ணாலும் பண்ணாட்டியும் நமக்குள்ளே தானாகவே வரும் அன்ற நாள். அதுதான் இப்போ நம்ம தினமும் பயிற்சி பண்ணி தியானத்தில் ஒவ்வொரு சக்தியை நம்ம உருவாக்கி விட அன்றைய நாள் பார்த்திங்கன்னா நாம் தியானமே பண்ணலினாலும் பயிற்சியே பண்ணினாலும் நமக்குள்ளே அந்த சக்தி தானாகவே எழும்பும். அந்த நாளில் அந்த சிவனோட மிகப்பெரிய ஆற்றலோடு நம்ம இணையும் பொழுது நம்முடைய தேவையில்லாத கர்ம வினைகள் அத்தனையும் நிவர்ந்து நிவார்த்தியாகி சகல விதமான பாசிட்டிவான எனர்ஜியை நமக்கு அள்ளி கொடுக்கும் அந்த நேரம். அப்போ பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியில் இருப்போம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஈஸியாக நம்ம வெளியே வர முடியும். அப்படிப்பட்ட ரகசியம்தான் இந்த சிவராத்திரி. அவசியம் ஒவ்வொருவரும் இந்த சிவராத்திரியில் கண் விழிச்சிருந்து கட்டாயமாக அந்த இரவு முழுவதும் உணவில்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப உத்தேசம். இல்லைங்கய்யா எனக்கு வந்து சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறீங்க, ஒரு அரை வயிறாவது எடுத்துக்கிட்டு அளவோடு சாப்பாடு எடுத்துக்கிட்டு நீங்கள் இரவு மு முடிஞ்ச வரைக்கும் தூங்காமல் இருப்பது தான் இந்த சிவராத்திரி. அவசியம் ஒவ்வொருவரும் எடுங்கள். இந்த சிவராத்திரியில் வந்து மிகப்பெரிய அந்த ஆனந்தத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தான் முதல்ல நீங்கள் யாருன்னு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போது ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எதையுமே இது வரைக்கும் நம்ம சாதிக்க முடியல. நம்ம லைஃப்பே ஏமாந்து போச்சு. நம்ம எப்படி வாழ்கிறோன்னு நமக்கு தெரியல. நம்முடைய என்ன சொல்கிறது, அதாவது நான் இது மாதிரி இருந்தால் நான் வெளியே வருவேன், நான் எப்படியெல்லாம் வாழணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் வாழ முடியலையே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அல்லவா? நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட குருஜி, ஆனால் கஷ்டம்தான் பட்டுட்டே இருக்கிறனா வழியும் அதிலிருந்து நான் வெளியே வந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறோம்ல. இது ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த கர்ம வினைகள் நம்மளை விட்டு வெளியே வராதனால நம்ம அதிலிருந்து மீள முடியல. அப்போ அந்த மீள முடியாத ஒரு தருணம் வரும்போது தான் நமக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ தான் நம்ம நினைக்கிறோம் நிறைய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, எல்லாருமே தப்பு பண்ணி தான் வரோம். தப்பு பண்ணாமல் வர முடியாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அனுபவித்து அதனுடைய சுகத்தை அடைஞ்சாதான் அதுதான் உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். இந்த உலகமே பொய்ன்னு நம்ம நினைக்கிறோம், அது உண்மை. இதுக்குள்ளே ஆழமான இந்த தியானம்தான் மெய். அப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை நம்ம உள்ள உணரக்கூடிய காலமும் நேரமும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அந்த காலகட்டம்தான் இந்த சிவராத்திரி. கட்டாய ஒவ்வொருவரும் இந்த பயிற்சியில் வந்து அன்றைய நாள் செய்து உங்களுடைய மிகப்பெரிய சக்தியை, உங்களுடைய குண்டலினியை மலரச் செய்து ஆனந்தமாக வாழ வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி.
சிவனோடு சிவராத்திரி தேதி இருபத்தி ஆறு, இடம் பிளாட்டினம் மால், பெருமாள் மலை, ஈரோடு. முன்பதிவிற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.